Welcome to my channel S H S Vibes and Footprints. Wish you all a happy and prosperous new year. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம் மசாலே பாத். இது மகாராஷ்டிரன் ஸ்டைல் மசாலே பாத் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் ஒன்றுலேருந்து ஒன்றேகால் ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கீ, நாலு மிளகு, நாலு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை, அதுக்கப்புறம் தாளிக்க வந்து கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள், அப்புறம் கோடா மசாலா. இந்த கோடா மசாலா இல்லைன்னா பரவாயில்ல, இதுக்கு பற்றி நம்ம கரம் மசாலா யூஸ் பண்ணலாம். இந்த கோடா மசாலா வந்து மகாராஷ்டிரன்ஸ் வந்து எல்லா சப்ஜிலையும் அவங்க போடுவாங்க, எல்லா இதுலேயும் போடுவாங்க, அவங்க ஐட்டம்ஸ்லேயும் போடுவாங்க. அது இது இல்லைன்னா பரவாயில்ல, கோ கரம் மசாலா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி அது மட்டும் இல்லாமல் நான் அம்பேமோர் ரைஸில் இதை பண்ண போகிறேன். இது நம்ம பொன்னி ரைஸ்லேயும் பண்ணலாம், ஜீரக சம்பா ரைஸ்லேயும் பண்ணலாம், இல்லாட்டி பாஸ்மதிலையும் பண்ணலாம். இது இது அம்பேமோர் ரைஸ் வந்து இது இதுவும் மகாராஷ்டிரனுடைய அது அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ரைஸ் இது. இதுக்கு குக்கரில் அந்த ஆயில் விட்டுண்டு அப்புறம் கொஞ்சோண்டு கீ ஆட் பண்ணிட்டு எண்ணெயும் அந்த கீயும் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் கடுகும் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கணும். கடுகும் ஜீரகமும் நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டை, மிளகு, கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். இந்த மசாலா பாத்துக்கு மெயினாக இது பண்ணுறது வந்து கோவக்காயில் பண்ணுவாங்க. கோவக்காவை நல்லா நீட்டு நீட்டாக திருத்தி கட் பண்ணி வச்சுக்கணும் தனியாக. ரொம்ப பழுத்தது வேண்டாம், ஓரளவுக்கு ரெட்டிஷாக இருந்தால் கூட ஓகே தான். நல்லா நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கணும் கோவக்காய். இது மெயினாக மசாலே பாத் வந்து அவங்க பண்ணுறது கோவக்காயில் தான் பண்ணுவாங்க. ஸோ கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மசாலே பாத்தில் ப போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த கோவக்காய் நல்லா வதங்கணும். இதோடு சேர்த்து நம்ம உப்பு, தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வந்து அந்த கோடா மசாலா இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விடலாம். இது கோவக்காய் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும் அந்த மசாலாவோட சேர்ந்து. அது அதுக்குள்ளே நம்ம அம்பே மோர் அதை நல்லா நம்ம அரிசியை களைஞ்சி நம்ம அதை எடுத்து வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். அது நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றே காலுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நான் இன்றைக்கி வந்து நான் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து எப்படின்னாக்கா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை ஒன்றரை டம்ளர், அதே கிளாஸில் ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஸ்டிக்கி ரைஸு, அதனால தான். இதுதான் அந்த நான் சொன்ன அந்த அம்பேமோர். இது அந்த மகாராஷ்டிரன் அந்த ரைஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அம்பேமோர். இது நம்மளுடைய பொன்னி ரைஸ்லேயும் பண்ணலாம், இல்லாட்டி நம்ம பாஸ்மதியில் பண்ணாலும் இது நல்லாயிருக்கும். அந்த மசாலே பாத்து நல்லாயிருக்கும். இதோடு சேர்ந்து நம்ம ரைஸையும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ஸோ that அந்த ரைஸ் அந்த கீ அந்த ஆயிலோடு சேர்ந்து கொஞ்சம் அந்த கோவக்காயோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் லைட்டாக இதுவாகும். ஒரு டூ மினிட்ஸ்க்கு இது வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்க விட வேண்டாம். இந்த அம்பே மோர் ரைஸ் வந்து விட்டமின் பி ஜாஸ்தி இருக்கும். இது க்ளூட்டன் ஃப்ரீ இது. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும் இது. ஸோ அது அவங்களோட ட்ரெடிஷ்னல் ரைஸ் இது. இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லது இது ஆக்சுவலாக இந்த அம்பே மோர் ரைஸ். இது ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம் இது. அதுக்கு மேலே வேண்டாம், ஏன்னா ஒன்று அடி பிடிச்சிடும், இல்லாட்டி வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். அதனால் வந்து தண்ணியும் கரெக்டாக ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். அப்புறம் கோவக்காய்க்கு ஒரு ஒரு கால் டம்ளர் ஜாஸ்தி விட்டால் போதும். அது அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி குழஞ்சி போயிடும் அந்த ரைஸ். இது கொஞ்சம் உதிரு உதிராக இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பொல பொலான்னு இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த மசாலே பாத்து. அதனால் வந்து மூணு விசில் விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இது ஒன்ஸ் இது விசில் வந்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி ஃபார் மசாலே பாத்து.
இது கூட அந்த மிளகப்பலாம் நல்ல காம்பினேஷன். அப்புறம் குக்கும்பர் ரைத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கர்டு வச்சு கூட அவங்க சாப்பிடுவாங்க. இதை ஒரு வாட்டி பண்ணி பார்த்துட்டு இதை ட்ரை பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது என்னோட சிம்பிள் வெர்ஷன் ஆஃப் மசாலே பாத்து தான் இது. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் அவங்க அது மாதிரி போட்டிருக்கோம். பட் நம்மளோட வேர்ஷனில் இதை நம்ம பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். இதுக்கு மேலே வந்து கோகோனட் வந்து தூவிப்பாங்க. அதாவது அந்த கோகோனட் துருவின தேங்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக தூவிப்பாங்க. அது ஆப்ஷனல் தான். சப்போஸ் இன்கேஸ் வேணுங்கிறவங்க அதை மாதிரி போட்டுக்கலாம். வேண்டாதவங்க அது எனக்கு தேங்காய் பிடிக்காதுன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். மேலே அப்புறம் கொத்தமல்லி. ஸோ ஜென்ரலாக இதை சர்வ் பண்ணும்போது இப்படி தான் சர்வ் பண்ணுவாங்க. துருவின தேங்காய், அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. என்னோட சேனல் S H S vibes and food பிரிண்ட்ஸை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் என்னோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் இந்த வீடியோஸை நான் அப்லோட் பண்ணுவேன் நான். அது மட்டும் இல்லாமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.